மேலறை தியானம் ஆகஸ்ட் மாதம் 29ஆம் திகதி 2025ஆம் ஆண்டு. எழுதியிருப்பவர் அன்டோனியோ ரிபாயா, மேரிலாந்து, USA. தலைப்பு சுற்றி சுற்றி வரும் கிருபை. வாசிக்க வேண்டிய வேத பகுதி ரோமர் 7ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் தொடங்கி 25ஆம் வசனம் வரை. என்னிடத்தில், அதாவது என் மாம்சத்தில் நன்மை வாசமாயிருக்கிறதில்லை என்று நான் அறிந்திருக்கிறேன். நன்மை செய்ய வேண்டும் என்கிற விருப்பம் என்னிடத்தில் இருக்கிறது, நன்மை செய்வதோ என்னிடத்தில் இல்லை. 6 வருடங்கள் அமெரிக்க கடற்படையில் எனது கட்டாய சேவையை முடித்து வீட்டுக்கு வந்ததும் சாதாரண வாழ்க்கைக்கு மாறுவது எனக்கு மிகவும் கஷ்டமானதாக இருந்தது. என்னை அறியாமலே போதை வஸ்துகளுக்கு அடிமையாகி போல்டிமோர் நகர வீதிகளிலே வாழ்ந்தேன். ஆவிக்குரிய மரணம் ஏற்பட்டு என்னை இழந்தேன். சில தடவைகள் சிறையில் அடைக்கப்பட்டேன். அங்கு வேதத்தை படித்து நம்பிக்கையை வளர்த்தேன். ஆனால் விடுதலை பெற்றதும் பழைய வாழ்க்கைக்கு திரும்பி விடுகிறேன். ஒருமுறை சிறையில் இருக்கையில் ரோமருக்கு எழுதப்பட்ட நிருபத்தை வாசித்த பின்னர்தான் என்னை பற்றிய உணர்வு எனக்கு வர ஆரம்பித்தது. ஜெபம், விசுவாசம், இயேசு, வேத வாசிப்பு ஆகியவை இல்லாமல் நான் எப்படி முயன்றாலும் தவறு செய்ய இழுக்கும் அந்த சங்கிலியை என்னால் அறுத்துவிட முடியாது என்பதை உணர்ந்தேன். நான் சிறுவயதில் ஆலயத்துக்கு போகாவிட்டாலும் எனது வாழ்வின் இருண்ட காலத்திலாவது வேதத்தை கண்டேன் என்று மகிழ்ச்சி அடைந்தேன். இப்போ நான் ஒரு வீட்டுக்கு சொந்தக்காரன். வீட்டிலிருந்து கல்லூரி படிப்பை முடித்து ஒரு எழுத்தாளனாகவும் போதைக்கு அடிமையானவர்கள் மீண்டெழுவதற்கு உதவுவதன் வழியாக நான் பெற்றதை திரும்ப கொடுக்கிறேன். கடவுளின் அன்பான கிருபைக்கும் விடுவிக்கும் வல்லமைக்கும் நான் வாழும் உதாரணம். ஜெபம். அன்பான இயேசுவே, எம்மை மீட்பதற்காக நீங்கள் வந்ததற்காக நன்றி சொல்கின்றோம். ஆமேன். இன்றைய நாளுக்குரிய சிந்தனை: நம்புகிறவர்களுக்கு எல்லாவற்றையும் செய்ய முடியும். கர்த்தருடைய அன்பும் இரக்கமும் அவருடைய வழிநடத்தலும் இந்த நாளில் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக.